நண்பர்களை நான் உங்கள் ஹாட்வொரு தமிழர் எனக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் ட்ரைல் நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது நானூற்றி இருபது செகண்ட் ட்ரெயல் நம்பர் இரநூத்தி இருபது சைபர் ஐம்பத்தி அஞ்சு ட்ரெயல் நம்பர் ஐக்கு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரஜிஸ் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு நம்ம இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி நமக்கு பி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பிண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஒன்பதாம் நம்பரில் வந்து நம்ம பி போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஆனால் வந்தது வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு ஏ போர்டில் ஒன்பதும் சி போர்டில் ஒன்பதும் வந்துருக்கு ஆனால் நம்ம டார்கெட் பண்ணது பி போர்டில் அது மிஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணா நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருந்தோம் எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே மூணா நம்பர் மேட்ச் பண்ணோம் ஆனால் வந்தது ஒன்பதாம் நம்பர் வந்துருக்கு அது டபுள்ஸில் வந்ததினால நோட்டலாக நமக்கு மிஸ்ஸிங் தான் இன்றைக்கி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பிசி பெஸ்ட்டு போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் எட்டு அதுக்கு பவர் மூணு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும் அது தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம் பிசி பெஸ்ட்டு போர்ட்லையே போர்டு மாறாமல் வீட்டு வெட்டி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி இன்றைக்கி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு மூணாம் நம்பர் நமக்கு பி போர்லையே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசிபெஸ்ட்டு போர்டை பார்த்து மூணாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ரெண்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ஃபார்மா த்ரிடிஜி கொடுத்துருந்தோம் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு பிசி இன்னைக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரிசல்ட் ரிசல்ட்டுக்கு பிசி பார்த்துருப்பீங்க முப்பத்தி ஒன்பது இல்லைங்களா ஸோ முப்பத்தி ஒன்பதுக்கு நம்ம வந்து ஒரு முப்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஒரு நம்பரில் போகுது இங்கே ஒரு முப்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது முப்பத்தி ஒன்பது பிசி இன்றைக்கி மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா இல்ல இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி டா நம்பர் பதினஞ்சுக்குன்னு நாங்கள் கிசிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போட வெள்ளைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கேன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் நம்மளுக்கு பட்டன் வரும் பட்டனை மார்க்காக வந்து வெச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைனா உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பதில் ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ சொன்னி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃபிரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கின் வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர் இல்லை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நம்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் பெண்டிங் டேரக்ட்டாக பார்த்துரலாம் ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து இருபது நாள் ரெண்டு வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு அஞ்சு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போடில் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பத்து நாள் ஆகுது பி போடில் ஒரு சைபர் அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சிபோர்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சு வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது சி போர்டில் ஒரு சைபர் அதுக்கு பவர் அஞ்சு வரும் ஓகேங்களா ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கண்ணில் வருதாங்க அதை பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ரெண்டு எழுபத்தஞ்சி எழுபது சைபர் ஏழு இருபத்தேழு இருபத்தஞ்சி இருபது சைபர் ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது சைபர் அஞ்சு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் ஸோ இதுல வந்து ஒரு ஏபிஓர் பிசியோ ஒரு ஏசியோ ஒரு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங் என் கசிங்க மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஏபிபிசி ஏசியில் வரத்துக்கொண்ட வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா ஸோ மைட் டார்கெட்ல பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஐம்பத்தி எழுபது சைபர் ஏழு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு மாதிரி கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்ல நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் உங்க கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெஸிங்கை மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங் சிங்க எங்கள் மேட்ச் வச்சுக்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பு இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதாவது உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தினா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஃபார்முல ஆல்போடு பார்த்துருவோம் ஆள் ஃபார்முல பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப கிடச்சிருக்கிறது ஒரு ஏழா நம்பர் கிடச்சிருக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்குது ஏழு ரெண்டு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பவரில் அதாவது பவரில் மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் போல் ஏழு இருக்குதா ரெண்டு இருக்குதான்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸி மட்டும் தான் நம்பளுடைய கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஸோ ஏழு ரெண்டு அதிகப்படியான கணக்கில் எல்லா இடத்துலையும் வரதுனால நம்ம வந்து ஆள்போரில் கொடுக்குறோம் உங்களோட கசிங்க எங்க சிங்கம் மேட்ச் ஆச்சினால் மட்டும் இதை ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம என்ன நம்பர்னு பார்த்தாலாம் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா அதோட பவர் அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ அஞ்சு சைபர் தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு கொடுத்துட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அஞ்சு சைபர் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸ்ஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுங்க அதை செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்மிலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு சைபர் எழுபத்தஞ்சு ஐநூற்றி எழுபது ஐநூற்றி ஏழு ஐநூற்றி இருபத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தஞ்சி ஏழ்நூற்றி இருபது ஏழுநூற்றி ரெண்டு சைபர் ஐம்பத்தேழு ஏழுநூற்றி ஐம்பத்திரண்டு ஏழுநூத்தம்பது ஏழுநூத்தஞ்சு சைபர் எழுபத்தி மூணு சைபர் முப்பத்தி ஏழு இந்த த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லாத ஒரு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது கசிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோ ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நம்பளுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் ரெண்டுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ